கோவையை சேர்ந்த ஆக்டகன் ஃபைட் கிளப்பில் பயிற்சி பெறும் மாணவ, மாணவிகள் சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான முய் தாய் பாக்சிங் போட்டியில் எட்டு தங்கம், ஏழு வெள்ளி என பதினைந்து பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். கோவை கரும்புக்கடை பகுதியில் செயல்பட்டு வரும் ஆக்டகன் ஃபைட்ஸ் கிளப் சார்பாக அதன் நிறுவனர் பெரோஸ் பாபு தலைமையில் கிக் பாக்சிங், முய்தாய் பாக்சிங் என தற்காப்பு கலைகளுக்கான பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. இதில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பலர் பயிற்சி பெற்று மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் இந்திய மற்றும் தமிழ்நாடு முய்தாய் பாக்சிங் அமெச்சூர் சங்கத்தின் சார்பாக மூன்றாவது மாநில அளவிலான பாக்சிங் போட்டி சென்னை ஆவடியில் நடைபெற்றது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோவை, சேலம், ஈரோடு என பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ, மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர். வயது, எடை, ஓபன் என பல்வேறு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டிகளில் கோவை ஆக்டகன் ஃபைட்ஸ் கிளப்பை சேர்ந்த பதினைந்து பேர் கலந்து எட்டு தங்கம், ஏழு வெள்ளி என பதினைந்து பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். இதேபோல இதில் இன்னொரு பிரிவான ப்ரோ பாக்சிங் போட்டியின் ஜூனியர் பிரிவில் தங்கத்தில் முதல் முறையாக கோவையை சேர்ந்த நஃபீல் என்ற சிறுவன் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். வெற்றி பெற்று கோவை திரும்பிய மாணவ, மாணவிகளுக்கு பெற்றோர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் பெரோஸ் பாபு, சபரி, சிக்கந்தர் ஆகியோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கேக் வெட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய மாணவ, மாணவிகள் வரும் காலங்களில் வெற்றிகளை குவிப்போம் என நம்பிக்கை தெரிவித்தனர்.
ஒருத்தர் நீ பண்ணுங்க.
சுவாதிகா பண்ணிருக்கோம். எல்லாரும்.
என் நேம் பாவனா. நான் டென்த் ஸ்டாண்டர்ட் காந்தி மாநகர் கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஃபோர் மந்த்ஸாக இந்த இதை எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து எனக்கு செகண்ட் மேட்ச்சு. நான் சென்னையில் வந்து ஆவடியில் நடந்த மொய்தாய் சாம்பியன்ஷிப்பில் போயிட்டு கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்திருக்கோம். எனக்கு இந்த கேமில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதே மாதிரி இது சிலம்பம், கபடி இந்த மாதிரிலாம் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி மொய்தாய்க்கும் இது கொடுக்கணும். மொய்தாய் வந்து இப்போ அவ்வளோக்கு தெரிய மாட்டுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது வெளியே வருது. அதேமாதிரி இதுக்கெல்லாம் எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி மொய்தாய்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
எப்படியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க? எந்த மாதிரி ப்ராக்டிஸ் தராங்க உங்களுக்கு?
எங்கள் கோச் எல்லாமே நல்லா ப்ராக்டிஸ் தருவாங்க.
நாங்கள் நல்லா ப்ராக்டிஸ் எடுப்போம். அப்புறம் அவங்க வந்து கிக்கு, அந்த பஞ்ச், அந்த இதில் எல்லாமே நல்லா சொல்லித் தருவாங்க. நாங்கள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
நான் அபுபக்கர், நான் நைன்த்து படிக்கிறேன். இப்படி நாங்கள் வந்து ஆக்டகன் ஃபைட் கிளப் சார்பாக சாட்டர்டே சென்னையில் நடந்த ஸ்டேட் லெவல் மூத்தாய் சாம்பியன்ஷிப்க்கு வந்து போனோம். நாங்கள் எல்லாருமே ஃபஸ்ட் டைம் தான் போகிறோம். ஃபஸ்ட் டைம் போய் கோல்டு ஜெயிச்சிருக்கோம். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்த எங்களோட மாஸ்டர்ஸ், அதே மாதிரி சப்போர்ட் பண்ண ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் thank you.
எந்த எந்த கேமில் கலந்துக்கிட்டீங்க?
சென்னையில் ஆவடியில் நடந்த ஸ்டேட் லெவல் மூத்தாய் சாம்பியன்ஷிப் அதுக்கு போனோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து ஆமச்சூர் லெவலில் போய் ஜெயிச்சிருக்கோம். கோயம்புத்தூர். மா நான் ஒரு ரெண்டு மாதமா ப்ராக்டிஸ் எடுத்துருக்கேன். மாஸ்டர்ஸ் எல்லாம் சூப்பராக ப்ராக்டிஸ் பண்ணி தருவாங்க. பேசிக்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் எல்லாமே ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. ரெண்டு மாஸ்டர்ஸ், ஃபெரோஸ் மாஸ்டர், அதே மாதிரி சிக்கந்தர் மாஸ்டர், அப்புறம் சபரி மாஸ்டர் இருக்கார்.
எந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்க? எத்தனை மணி டைமிங்கு?
இப்படி நான் வந்து ஏழு மணிலேருந்து நைன் நைன் தேர்ட்டி வரைக்கும் ப்ராக்டிஸ் எடுக்கிறோம். கிக் எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. கிக்கு, பஞ்சு, நீ, எல்போ எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க.
ஸ்கூல் டீ
உங்கள் பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு சப்போர்ட் உங்களுக்கு?
பேரண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வெளியூருக்கு போகிறேன், அதெல்லாம் பார்க்காம தோத்தாலும் ஜெயித்தாலும் பரவாயில்லன்னு நிறையா சப்போர்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க.
டீச்சர்ஸ் எந்த மாதிரி சப்போர்ட்?
ஸ்கூலில் டீச்சர்ஸு, பிரின்ஸிபல் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ ஜெயிச்சது சொன்ன உடனே அவங்களும் நல்லா சந்தோஷப்பட்டாங்க.
அந்த கேம் எவ்வளோ நேரம் நடந்துச்சு?
கேம் காலையிலேருந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே கேம் நடந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லோரும் மேட்ச் போட்டாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஃபுல்லாக நடந்துச்சு. அதேமாதிரி நடத்துனவங்களும் நல்லா நடத்துனாங்க மேட்ச்சு.
எதை
வருங்காலம் அச்சீவ்மெண்ட் என்ன? வருங்காலத்தில் என்ன உன்னுடைய எண்ணம்?
வருங்காலத்தில் இதே மாதிரி கண்டினியூ பண்ணி வருங்காலத்தில் யூஎஃப்சி இந்த மாதிரி எம்எம்ஏ ஃபைட்டர் ஆகணும்னு எனக்கு எல்லாத்துக்குமே ஆசை.
எதனால் இந்த கேமில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
ஒரு நம்மளுக்கு செல்ஃப் டிஃபென்ஸ் கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலராக எதுலையாச்சும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த கேமுக்குள்ளே வந்தேன். இது வரும்போது இந்த மாதிரி மேட்ச் போய் ஜெயிப்போன்னெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் மேட்ச் போய் ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வணக்கம், நான் ஃபெரோஸ், ஆக்டகன் ஃபைட் கிளப்போட சீனியர் கோச் மற்றும் நிறுவனராக இருக்கேன். இப்போ சென்னையில் நடந்த மூன்றாவது மாநில அளவிலான தாய் பாக்ஸிங் போட்டியில் கோயம்புத்தூர் சார்பாக ஆக்டகன் கிள ஃபைட் கிளப் சார்பாக பதினைந்து மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இதில் எட்டு கோல்டு, ஏழு சில்வர் வாங்கி ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப்போடு நாங்கள் ஊர் திரும்பியிருக்கோம். இந்த தாய் பாக்ஸிங்கிறது வந்து என்ன அப்படின்னா மோத்தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மோத்தாய் அப்படிங்கிறது வந்து கிக் பாக்ஸிங் பாக்ஸிங்லேருந்து எங்கே வேறுபடுது அப்படின்னா, பாக்ஸிங்கில் வந்து கைகளை மட்டும் பயன்படுத்துவாங்க, கிக் பாக்ஸிங்கில் காலும் கையும் பயன்படுத்துவாங்க. இதில் வந்து கூடுதலாக வந்து கால் மூட்டு கை மூட்டெல்லாம் பயன்படுத்துவாங்க. அதாவது எல்போ நீஸ்லாம் பயன்படுத்துவாங்க. Science of eight limbs art அப்படின்னு சொல்லுவாங்க. இது தாய் தாய்லாண்டுடைய ஒரு ட்ரெடிஷ்னல் ஆர்ட் இது. இப்போ இந்த மாநில அளவில் வெற்றி பெற்றவங்களுக்கு அடுத்ததாக அசாமில் நடக்கக்கூடிய தேசிய அளவிலான போட்டிகளுக்கு செல்ல அனுமதி இருக்குது. குறிப்பாக வந்து இது இஃப்மா அப்படிங்கிற International Federation of Muay Thai Association கீழே நடந்த போட்டிகள் இது. யூஎம்ஐ அப்படிங்கிற இந்தியா அளவில் இருக்கக்கூடிய ஒரு அசோசியேஷன் கீழே நடந்த போ- போட்டி இது. இஃப்மா தான் இப்போ அடுத்ததாக ஒலிம்பிக் தகுதி வ- வாய்ந்த ஒரு இதுக்காக பரிந்துரைக்கு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
எத்தனை வயசுல ஸ்டார்ட் ஆகுது?
இது வந்து இப்போது ஏழு வயசுலேருந்து காம்படிஷன் ஏஜ் ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் இப்போ பயிற்சி அளிக்கிறதும் ஆறு வயசுலேருந்து அளிக்கிறோம். ஏழு வயசுலேருந்து காம்படிஷன் ஏஜ் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் முப்பத்தேழு வயசு வரைக்குமான அனுமதி இருக்குது விளையாடுறதுக்கு. அதுக்கப்புறம் சீனியர் கேட்டகரி அது ரொம்ப ரேராக தான் நடக்கும். முப்பத்தேழு வரைக்கும் விளையாடுறதுக்கு அனுமதி இருக்குது.
இப்போ இது முடிச்ச கவர்மெண்ட்.
இப்போ என்ன அப்படின்னா, இப்போதைக்கு இது வந்து ஒலிம்பிக் கேமாக இல்லாதனால இப்போ ஸ்கூல் கேம்ஸில் வந்துருச்சு. அதனால் இப்போ தான் கவர்மெண்ட்ஸ் கொஞ்சமாக வந்து வந்து கவனி அஹ் பார்வை எடுத்திருக்காங்க. க- அரசுடைய பார்வை இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது. அஹ் என்ன அப்படின்னா, ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக இருக்கிற உதயநிதி போன்றவர்கள் இதை வந்து இன்னும் வந்து வளர்க்கறதுக்கு உதவி செய்யணும். இப்போ பாக்ஸிங்க்கெல்லாம் வந்து மாநகராட்சியில் வந்து இடம் கொடுக்குறாங்க. உதாரணமாக நம்ம வஉசி பூங்காலெல்லாம் அந்த மாதிரி வந்து இனி வரும் காலங்களில் முவாத்தாய்க்கும் அந்த மாதிரியான விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ அடுத்த வாரம் ஒலிம்பிக்கு இது வந்து ஷோகேஸ் இதாக நடத்துகிறாங்க. பொதுவாக ஷோகேஸ் இதாக நடத்தினா அடுத்த வரக்கூடிய ஒலிம்பிக்குகளில் வந்து இது வந்து ஒலிம்பிக் கேமாக மாறிடும். அதனால் அரசுக்கு கோரிக்கையாக நான் இதை வைக்கிறேன். ஆஹ் ரொம்ப ஆஹ் இந்த ஆஹ் போட்டி நடக்கும்போது கொ- குறைவான காலகட்டத்தில் ரெடி ஆகிறது, அப்புறம் அவங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் கண்டிப்பாக பேரண்ட்ஸ் ரொம்ப உறுதியாக இருந்தாங்க, ரொம்ப துணையாக இருந்தாங்க அப்படிங்கிறது தான்.